எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ரிசல்ட் வரலன்னு கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வார்த்தைகள் உங்களுக்குத்தான். அர்ஜுனா, உன் கடமையை மட்டுமே செய், முடிவுகளை தீர்மானிப்பது என் வேலை, அதில் நீ தலையிடாத. ரிசல்ட் என்ன ஆகுமோன்னு பயப்படுறது நம்ம எனர்ஜியை குறைச்சிடும். ஃபோக்கஸ் ஈக்குவல் டு நம்ம கர்மா, அதாவது கடமை. அவுட்கம் ஈக்குவல் டு கிருஷ்ணரின் பிரசாதம். வேலை, இன்டர்வியூ, எக்ஸாம் இல்லை ஒரு லவ் ப்ரொபோசல், எதுவாக வேணா இருக்கட்டும், நூறு சதவீதம் முயற்சியை போடுங்க. நடக்கிறது டிவைன் டைமிங்கில் கரெக்டாக நடக்கும். அகங்காரம் முடிவை விரும்பும், பக்தி முயற்சியை மட்டுமே செய்யும். தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.